ரோல்ஸ் ரைஸ்லாம் வாங்கணும்னா நான் ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் நீ எடுக்கணும் அப்படின்ட்டு சொன்னார் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அமெரிக்காவிலிருந்து விலை உயர்ந்த கேடிலாக் என்ற அமெரிக்க நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய கேடிலாக் என்ற காரை இறக்குமதி செய்திருக்கிறார் அதில் என்ன சிறப்புனா இந்த கார் இறக்குமதி பண்ணுறது பெருசாக அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம் காரின் விலை ஒன்றரை கோடி இறக்குமதி வரி எல்லாம் சேர்த்து ரெண்டரை கோடி மொத்தம் அந்த காரோட விலை நாலு நாலு கோடி யார் ஓட்டிய கார் தெரியுமா அது இதற்கு முன்பு அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த திரு ஜோ பைடன் அவர்களுக்காக வெள்ளை மாளிகை வாங்கிய கார் தான் இந்த கேடிலாக் கார் அந்த பிராண்டு பிராண்டு அதே காரை தான் மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் இப்போதும் பயன்படுத்தி கொண்டு வருகிறார் அந்த காரு தன்வந்திரா ஹெல்த் கேர் பிரைவேட் லிமிடெட் அவரது நிறுவனத்தின் பேரில் வாங்கப்பட்டுள்ளது வண்டி நம்பர் சொல்லட்டுமா டிஎன் ஃபார்ட்டி ஃபைவ் சிஎம் ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி த்ரீ இதுதான் அந்த வாகனத்தோட பதிவு என்ன கேட்டிலாக் காரு என்னமோ காரே இல்லாமல் பழைய அம்பாசிடில் போகிற மாதிரி எனக்கு சீன போட்டார் இதுவும் சொகுசு கார் தான் ஆ நாலு கோடி இப்போ காரு எவனாவது ஒன்றரை கோடி காருக்கு ரெண்டரை கோடி வரைக்கும் கட்டி கேள்வி காசு திமுக எடுத்தவங்க தான் அதை செய்வான் கரெக்டா அப்ப மேடையில போய் ஊரில் இருக்கிற எல்லா கிட்னியும் எடுத்தால் தான் ரோல் ரோல்ஸ் ராய்ஸ் வாங்க முடியும் அடுத்து இந்த இருக்கிற கிட்னியில்